ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 8 முதல் 19 வசனங்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 8 முதல் 19 வசனங்கள். தியான வசனம் 10ஆம் வசனம். எபிரேயர் 11:10. தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான். காத்திருப்பது எதற்காக? தேவன் கட்டி எழுப்பிய அஸ்திபாரங்களுள்ள நகரத்திற்காக காத்திருந்தான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எழுப்பின, தேவன் அவனுக்காக உண்டாக்கிய அந்த நகரத்துக்காக அவன் காத்திருந்தான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யார் ஆண்டவரை பார்த்து என் தேவன் என்று சொல்ல முடியும் என்று சொல்லி அதற்கான தகுதிகள் என்ன என்பதை நாம் இந்த நாட்களிலே தியானித்து வருகிறோம். உடன்படிக்கையின் மக்களாக, பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக, நாம் ஆண்டவருடைய வார்த்தையோடு ஐக்கியமுடையவர்களாக, தேவனுடைய வார்த்தைக்கு முற்றுமுடிய கீழ்ப்படுகிறவர்களாக நாம் வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம் செய்கின்ற பொழுது நீங்களும் நானும் என் தேவன் என்று சொல்ல முடியும். அவர் நம்முடைய தேவனாக இருப்பார், நாம் அவர் ஜனங்களாக இருக்க முடியும். இன்று தொடர்ந்து நாம் அவருடைய ஜனங்களாக, அவர் நம்முடைய தேவனாக இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். பரம கானானையே நாடுதல், இல்லை என்றால் தேவன் உண்டாக்கின, அவரால் அஸ்திபாரம் போடப்பட்ட, தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்தை நாடுவது. சுருங்க சொல்ல வேண்டுமென்றால் பரலோக நாட்டம். ஆபிரகாமிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், 12ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 1வது வசனத்திலே, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று அவர் கூறிய பொழுது அவன் கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் என்பதாக எபிரேயர் 11:8 11:8 நாம் வாசிக்கிறோம். அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படுகிறான். தான் போகும் இடம் என்னதென்று கேள்வி கேட்கவில்லை. அது அவனுக்கு தெரியாது, எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனாலும் புறப்பட்டு போனான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அவன் பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். தேவன் கட்டின நகரத்துக்கு நீங்களும் நானும் நாட்டமுடையவர்களாக இருக்கிறோமா? என்னை இழுக்கின்ற சக்தி எதுவாக இருக்கிறது? என்னை எடுத்துக்கொள்கிற இல்லை என்றால் நான் விரும்புகிற காரியம் எதை நோக்கியதாக இருக்கிறது?
ஆபிரகாம் தன்னுடைய உலக யாத்திரையின் முடிவு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி அல்ல, அது உலகத்துக்கும் அப்பாலே பரலோகத்தில் தேவன் தம்மிடத்தில் உண்மையுள்ள விசுவாசிகளுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற இடத்தை அவன் எதிர்நோக்கினவனாக இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆபிரகாம் ஒரு முன்மாதிரியாக காணப்படுகிறார். நாம் அனைவரும் பரலோகத்தில் உள்ள நம்முடைய நித்திய வீட்டை சென்று சேரும் அளவும் இந்த உலகத்தில் பிரயாணிகளாக சஞ்சரித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் முடிவான பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் ஒருபொழுதும் நாடக்கூடாது. இந்த உலகத்தின் தோற்றங்களால் கவரப்பட்டு விடவும் கூடாது. 14 மற்றும் 16ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, தொடர்ந்து 13ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இது தெளிவாக தெரியும். 14 மற்றும் 16ஆம் வசனத்தை பாருங்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். 16ஆம் வசனம் அதையல்ல, 15வது வசனத்தை கூட வாசிக்கலாம். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே, அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் என்னப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே என்பதாக எபிரேய வாக்கியம் குறிப்பிடுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ஆயத்தம் பண்ணின அந்த இடத்தை குறித்ததான நாட்டம் அவர்களுக்கு இருந்தது. இங்கே ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே சொல்லப்படுகின்ற அந்த காரியம் அதுதான். 13, 14, 15ஆம் வசனத்தை 16ஆம் வசனம் வரை நாம் பார்க்கின்ற பொழுது, இங்கே பரலோக கானானுக்கு இல்லையென்றால் பரலோகத்திற்கு நேராக அழைக்கப்படுகிறவனுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற எதிர்நோக்குதல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம் என்றால், முதலாவதாக அவனுடைய அறிக்கையை நாம் இங்கே பார்க்கிறோம். அவருடைய அறிக்கை, அவர்கள் என்ன செய்தார்கள்? இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் என்ன அறிக்கையிடுகிறார்கள்? பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுயதேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அவருடைய அறிக்கை என்ன? இந்த பூமி ஒரு கூடார பூமி, கூடாரவாசிகளாக நாங்கள் இருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு அந்நியர்களும் பரதேசிகளுமாக இந்த பூமியிலே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல, எங்களுடைய சொந்த தேசம் அதுதான் சுயதேசத்தை நாடி போகிறோம் என்பதாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அறிக்கையிடுகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்று நம்முடைய அறிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்முடைய அறிக்கை பரலோகத்தை நாடியதாக இருக்கிறதா? சுய தேசத்தை நாடி போகிறோம் என்கின்றதான அறிக்கையாக இருக்கிறதா? விசுவாச வீரர்கள் அவருடைய அறிக்கை நாங்கள் சுயதேசத்திற்கு செல்லுகிறோம் என்பதாக இருந்தது. ஒரு அருமையான கண் பார்வையில்லாத ஒரு தம்பி அவன் சக நண்பர்களோடு விளையாடி கொண்டிருந்தான். அவர்கள் விளையாடி கொண்டிருந்த அந்த விளையாட்டானது பட்டம் விட்டு கொண்டிருந்தார்கள்.
தங்களுடைய கரங்களிலே கயிறை பிடித்து கொண்டு அவர்களுடைய பட்டங்களை விட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அனைவரும் அங்கே அந்த ஒரு திடலிலே இருந்து தங்களுடைய பட்டங்களை விட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு பையன் வந்து இந்த பார்வையற்ற பையனிடத்திலே வந்து கேட்கிறான், டேய், நாங்கள்லாம் பட்டம் விடுறோம், எங்களுக்கு தெரியுது எந்த இடத்துல எங்கள் பட்டம் போகுதுன்னு சொல்லிட்டு, உனக்கு எதுக்குடா இந்த ஆசை, நீ எப்படி சொல்ல முடியும், இப்போ எங்கே எந்த இடத்துல உன் பட்டம் போகுது, மற்றவங்க பட்டம் எந்த பக்கத்தில் போகுதுன்னு உன்னால் சொல்ல முடியுமா என்று கேட்டான். அப்பொழுது அந்த தம்பி சொன்னான், ஓ சொல்ல முடியுமே, சொல் பார்ப்போம் என்று சொல்லி அடுத்தவன் கேட்டபொழுது சொல்லுகிறான், இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய பட்டங்களிலெல்லாம் என்னுடைய பட்டம்தான் உயரத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னான். அங்கே இருந்த நண்பர்கள் அனைவரும் உற்று பார்த்தார்கள். ஆம், இவனுடைய பட்டம்தான் மேலே உயரத்திலே சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள், நீ இதை எப்படி அறிவாய்? உன்னால் பார்க்க முடியாதே, நீ எப்படி அறிவாய்? அவன் சொன்னான், என்னை இழுக்கும் சக்தியினாலே நான் அறிந்து கொண்டேன். Through the tug of the string, இந்த என் கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரிங் அல்லது இந்த கயிறு என்னை இழுக்கிறது, இந்த இழுக்கும் சக்தியினாலே என்னுடைய பட்டம் எல்லாருடைய பட்டத்தை விட உயரமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டேன் என்று சொன்னான். என்று உங்களை இழுக்கின்ற ஸ்ட்ரிங், உங்களை இழுக்கின்ற சக்தி எதுவாக இருக்கிறது? பரலோகத்தை நோக்கியதாக இருக்கிறதா? பரம தேசத்தை நாடுகிறதாக இருக்கிறதா? மேலானவைகளை தேடுங்கள் என்பதாக பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். இன்று என்னுடைய தேட்டம், என்னை இழுக்கும் சக்தி, என்னை கவர்ந்திழுக்கக்கூடிய காந்தம் எதுவாக இருக்கிறது? பரலோகமாக இருக்கிறதா? பரலோக சிந்தை அணிந்தவனாக இருக்கிறேன். நான் பாடுகிறோம், பரலோக சிந்தை அணிந்தீர்களா என்று சொல்லி பாடுகிறோமே. மற்றவர்களை பார்த்து நாம் கேள்வி கேட்கிற ஒரு பாடலாக அல்ல, பரலோக சிந்தையை நான் அணிந்தவனாக இருக்கிறேன். என்னை இழுக்கும் சக்தி பரலோக சக்தி, என்னை கவர்ந்திழுக்கக்கூடிய காரியம் பரலோக வாழ்வு. ஆம், அப்படிப்பட்டவர்கள் தான் என்ன சொல்ல முடியும்? தங்களை அழைத்த ஆண்டவரை தேவன் என்று சொல்ல முடியும். தேவன் எனப்பட வெட்கப்பட மாட்டார்கள் அவர்கள். தேவன் என்று சொல்லுவார்கள். தேவனுடைய ஜனங்களாக நீங்களும் நானும் மாற முடியும். ஆம், அவர்களுடைய அறிக்கை விசுவாச அறிக்கை, நாங்கள் மேலான தேசத்தை நாடி போகிறோம், மேலான தேசத்தை நாடி போகிறோம் என்று சொல்லி அவர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். அது மாத்திரமல்ல, 15வது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால்,
தாங்கள் விட்டு வந்த தேசத்திற்கு திரும்பி செல்வதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே, அதையல்ல.
அறிக்கை செய்கிற விசுவாசிகள், தேவன் என் தேவன் என்று சொல்ல விரும்புகிற அருமையான பிள்ளைகள் அறிக்கை செய்கிறவர்களாக மாத்திரமல்ல, தீர்மானிக்கிறவர்களாக, அந்த அறிக்கையின் அடிப்படையிலே தீர்மானம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். யாரும் அறிக்கை செய்யலாம், ஆனால் அந்த அறிக்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறதா, கடைபிடிக்கப்படுகிறதா, அந்த அறிக்கை என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அறிக்கையாக, வெற்றறிக்கையாக இருக்கிறதா, அது கட்டி எழுப்பப்பட்டதாக இருக்கிறதா? இங்கே இவர்கள் அறிக்கையிடுகிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு நிலையான தீர்மானத்திற்குள்ளாக வருகிறார்கள். Their decision, அவர்களுடைய தீர்மானம், முதலாவதாக அவருடைய டெக்ளரேஷன், நாங்கள் இந்த உலகத்திற்கு அந்நியரும் பரதேசிகளும், எங்களை இழுக்கும் சக்தி பரலோகம். இரண்டாவதாக அவருடைய டிசிஷன். அவருடைய டிசிஷன் என்ன? நாங்கள் விட்டு வந்த தேசத்திற்கு நாங்கள் இனி செல்ல மாட்டோம். ஃபர்ம் டிசிஷன், நிலையான ஒரு தீர்மானம், நிலைத்திருக்கின்ற ஒரு தீர்மானம். நான் விட்டு வந்த காரியங்கள் இனி எனக்கு வேண்டாம். அவர்களுக்கு எல்லா வசதியும் இருந்தது தாங்கள் விட்டு வந்த தேசத்திற்கு திரும்ப செல்வதற்கு. குதிரை இருந்தது, ஒட்டகம் இருந்தது, கழுதை இருந்தது, எல்லா வாகனங்களும் அவர்களிடத்தில் இருந்தது. ஏன் ஆண்டவர் அழைத்தார் என்று சொல்லி நான் பாடுகளுக்குள்ளாக இருக்க வேண்டும், என்னுடைய சுய தேசத்திற்கு நான் போகிறேன் என்று சொல்லி அவர்கள் சென்றிருக்கலாம். அவர்களுடைய நாட்டமும் தேட்டமும் வலிமையான தத்துவம் நிறைந்ததாக இருந்தது. It was dynamic one. அவர்கள் மிக தெளிவுடையவர்களாக மேலான தேசத்தையே அவர்கள் நாடினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். தேவ பிள்ளையே, இந்த நாட்டம் தேட்டம் இருக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அறியப்படுகிறார்கள். தேவனுடைய ஜனங்கள் என்று அறியப்படுகிறார்கள். தேவன் அவர்களுடைய தேவனாய் இருக்கிறார். தேவன் அவர்களுடைய தேவனாய் இருக்கிறார். இந்த அறிக்கை என்னிடத்தில் இருக்கிறதா? இந்த அர்ப்பணம் என்னிடத்தில் இருக்கிறதா? இந்த வலிமையான தத்துவத்தை உடையவர்களாக எனக்காக தேவன் அஸ்திபாரமிட்டு கட்டியெழுப்பியிருக்கிற அந்த நகரத்திற்குள்ளாக நான் பிரவேசிக்கப் போகிறேன் என்ற நாட்டமுடையவர்கள் மாத்திரமே ஆண்டவரை பார்த்து என் தேவன் என்று சொல்ல முடியும். என் தேவன் என்று அழைக்கக்கூடியவர்களாக நம்மை இழுக்கும் சக்தி பரலோக சக்தியாக இருக்க அவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியிலே பரதேசிகளும் அந்நியர்களுமாயிருக்கிறோம். நாங்கள் மேலான எங்களுடைய சொந்த தேசத்தை நாடி போகிறோம் என்று அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கவும், நாங்கள் விட்டு வந்த இடத்திற்கு மறுபடியும் பின்னோக்கி செல்கிறவர்களாக அல்லாது மேன்மையான பரலோக பாக்கியத்தையே விரும்பக்கூடிய அந்த தத்துவமுள்ள வலிமையான தத்துவமுள்ள எங்கள் தேவன் கட்டியெழுப்புகிற அந்த தேசத்திற்கு நாங்கள் செல்லுகிறோம் என்ற உணர்வோடு கூட எங்களை அர்ப்பணிக்கிறோம். அதன் மூலமாக நீர் எங்கள் தேவன், நாங்கள் உம்முடைய ஜனங்கள் என்று அறியப்பட நீர் உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.